உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தூத்துக்குடி மண்ணில் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாளா தான் நாங்க பாக்குறோம். என்ன வரலாற்று சிறப்பு மிக்க நாள் அப்படின்னா, ஒரு புறம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டெர்லைட் ஆலை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று தீர்ப்பு வந்தது ஒண்ணு. ரெண்டாவது, இதற்கு மேலையும் இந்த ஸ்டெர்லைட் ஆலை இந்த மண்ணை விட்டு அகற்றும் வரை தொடர்ந்து இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இந்த களத்தில் நாங்க நிற்போங்கிறது ஒண்ணு. அதனாலதான் வரலாற்று சிறப்பு மிக்க நாள் நாங்க சொல்றோம். ஏன்னா ஒரு சுவாச காற்றுக்காண்டி இந்த தூத்துக்குடி மண்ணில் பதினைஞ்சு உயிர்கள் பலியாக்கப்பட்டது அதிமுக அரசால. காக்கா குருவி சுடுவது போல் சுட்டு கொன்னார்கள். அதை தொடர்ந்து திமுக அரசு வந்து நாங்கள் வந்தால் இந்த கொடூர செயலை செய்த காவல்துறை அனைவருக்குமே நாங்கள் தக்க தண்டனை வாங்கி கொடுப்போம் என்று சொன்னார்கள். அருணா ஜெகதீச ஆணையமும் ஒரு நபர் ஆணையமும் என்ன சொன்னாங்கன்னா, இவங்கதான் குற்றவாளி என்று அப்பட்டமாக படம் போட்டு காமித்து விட்டார்கள். ஆனா இன்றளவும் ஆளுகின்ற திமுக அரசு ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்கல அந்த காவல்துறை மீது. கொலை குற்றவாளிகளை கொலை குற்றம் செய்தோம் அப்படின்னு சொல்லி த்ரீ not டூல வந்து பதிவு பண்ணி அவங்கள வந்து சிறைச்சாலையில அடைக்க வேண்டும் என்பது நாம் தமிழர் கட்சியோட முதன்மை கோரிக்கை ஒண்ணு. மீண்டும் என்னன்னா, ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்தாலுமே எங்களுக்கு இன்னொரு ஒரு பதட்டமும் என்ன நிலவுகிறது என்றால், இந்த தூத்துக்குடி மண்ணிலிருந்து ஸ்டெர்லைட்டை முழுமையாக அகற்றும் வரை எங்களுக்கு அந்த பதட்டம் இருக்கதான் செய்யும். ஏன்னா மறு சீராய்வு என்ற ஒரு விதிமுறை அவங்களுக்கு வந்து ஆப்ஷன்ல இருக்கு. அந்த மறு சீராய்வு அப்படின்னு சொல்லி ஒரு உச்ச நீதிமன்றத்துல போட்டாங்கன்னா நூறு கோடி ரூபாய் அபராதம், இரண்டு இருநூறு கோடி ரூபாய் அபராதம் என்ற பேருல இருக்கிற ஓட்ட உடசல்ல அவங்க உள்ள வந்துருவாங்கிற ஒரு அச்சமும் எங்களுக்கு இருக்கு. ஆனா தூத்துக்குடி மக்கள் கட்சி சார்ந்து கட்சி அல்லாது பொதுமக்களாக தன்னெழுச்சியாக போராடி இந்த ஸ்டெர்லைட்டை இந்த மண்ணில் இருந்து அகற்றக்கூடிய எல்லா வேலைகளையும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பார்ப்போம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முழுமையாக இந்த ஸ்டெர்லைட் இந்த தூத்துக்குடி மண்ணில் இருந்து அகற்றும் வரை, ஏன்னா நீங்க நினைக்கலாம் இந்த ஸ்டெர்லைட் பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகளாகவே போய்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயும் இந்த ஸ்டெர்லைட் பிரச்சனை வந்தது அப்ப வந்தப்பமும் பல மாவீரர்கள் வந்து தியாகம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நூறு கோடி ரூபாய் அபராதம் விதிச்சு உச்ச நீதிமன்றம் திருப்பி அவங்க வந்து ஸ்டெர்லைட் ஆலையை வந்து நிறுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இரண்டாவது சிப்காட்டை தொடங்கும் போதுதான் இந்த பிரச்சனை அடுத்தால மீண்டு எழுது. அதுல முதன்மையாக நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அனைவருமே ஒருங்கிணைந்து மக்களோடு தோளோடு தோளாக நின்று இந்த ஸ்டெர்லைட் இந்த மண்ணை விட்டு அகற்ற வேண்டும். மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் உண்டான அரசியல் கட்சி எதுவென்றால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நாங்க போராடணும். எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் மீது பல வழக்குகள் பாய்ந்தது.
கிட்டத்தட்ட குண்டர் சட்டத்துல எல்லாம் எங்க அண்ணன்லாம் எஸ்கே அண்ணன் எல்லாம் ஆறு மாசம் உள்ள இருந்துட்டு தான் வந்தாங்க. பல பேர்த்துக்கு வந்து அடி அடிபட்டு எங்க அக்கா ஹேமா அவர்களுக்கெல்லாம் வயிற்றுல கருப்பு பையே எடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு பல இன்னல்களையும் அதே போல மத்த மக்களுமே திரேஸ்புரத்து மக்கள் எல்லாம் அவங்களுடைய அர்ப்பணிப்பெல்லாம் நாங்க சொல்ல முடியாது. அந்த மீனவ சமுதாயத்தில் உள்ள மக்கள் எல்லாம் அவ்வளவு அர்ப்பணிப்போட எல்லாரும் வந்து சேர்ந்து ஒற்றுமையா நின்னதன் வெளிப்பாடுதான் இந்த ஸ்டெர்லைட்டை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை தீர்ப்பு வந்ததற்கு காரணம். ஆனா அதே போல இந்த ஆறாம் ஆண்டு நிகழ்வு நாங்கள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எடுக்கும் இந்த நேரத்துல நாங்கள் ஒரு சபதம் வைக்கிறோம். அது தி ஆளும் திமுகவா இருக்கட்டும், இல்ல உச்ச நீதிமன்றம் நீதி அரசருக்கா இருக்கட்டும், இந்த தூத்துக்குடி மண்ணிலிருந்து ஸ்டெர்லைட்டை முற்றிலும் அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துக் கொண்டு அந்த ஸ்டெர்லைட்டை அகற்றும் வரை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மக்களோடு மக்களா தோளாக நிற்கும் என்பதையும் இதன் மூலம் உறுதி கூறுகிறோம். நாம் தமிழர்.
அதை காணும் ஒரு தருணம் வரும், காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெரும் காலம் வரை களமாடும் புலிகளே.